ஐநாறு துணை நாளைக்கான பிரமணை பார்த்தீங்கன்னா சோழன் நிலாவை கார்ல கூட்டிட்டு போறாங்க. அவங்க ஆஃபீஸ் இருந்ததுமே நிலா அவங்க காரை விட்டு கீழே இறங்குறாங்க. அந்த டைம் பார்த்து ராகவ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சோழன் நிலா கிட்ட ஜாலியா பேசுறத பார்த்துட்டு ராகவ் மறுபடியும் பயங்கரமா டென்ஷன் ஆறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டு நிலா கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. நீ சோழன் கிட்ட பேசுறது ராகவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன் ராகவ் உன்னை உண்மையிலேயே லவ் பண்றாருன்னு, ஆனா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, உனக்கே நீ நீ அவரை நோட் பண்ண உனக்கே அது தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு நிலாவும் ரொம்பவே டென்ஷன் ஆறாங்க. அடுத்து ராகவ் நிலா கிட்ட உங்க வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க நிலா, நான் அந்த சைடு தான் போறேன், டெய்லியுமே நான் பிக்கப் ட்ராப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்டு நிலாவோ அதெல்லாம் தேவையில்லை ராகவ், என்னுடைய இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ராகவ் பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. அடுத்து ராகவ் நிலா கிட்ட உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்னு சொல்லிட்டு காஃபி ஷாப் வர வைக்கிறாங்க. நிலா கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க. இதை கேட்டதுமே நிலா பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. எனக்கு நிறைய மதிப்பும் மரியாதையும் இருந்தது, ஆனா நீங்க இப்படிலாம் நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ராகவ், நீங்க இது மாதிரி என்ன இருந்துச்சுன்னா சொல்லுங்க, இதுக்கப்புறம் என்னால இந்த ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்னோட ஒப்பீனியன் தான் நான் சொன்னேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க நிலா, அதுக்காகலாம் இந்த ஆஃபீஸ் விட்டு போறேன்னா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நிலா கிட்ட உங்களுக்கும் சோழனுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அது என்னுடைய பர்சனல் ராகவ், அதெல்லாம் எதுக்காக உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு போயிடறாங்க. ராகவ் அதை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நடேசன் அந்த அம்மா கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த, அவங்களாம் திரும்ப வரதுக்குள்ளேயும் இந்த வீட்டை விட்டு வெளில போயிட்டு, இல்லைன்னா நானே உன்னை கழுத்தை பிடிச்சு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கு அந்த லேடியும் ரொம்பவே கோவமா, நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், என் பையன் இந்த வீட்டுல தான் இருக்கிறான், நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சீக்கிரமாவே பல்லவனுடைய அப்பா நடேசன் இல்ல வேற ஒருத்தவங்கிற உண்மை எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது. அப்ப பல்லவன் ரொம்பவே மனமடைஞ்சு போறாங்க. ரெண்டு பேருக்கும் அப்பா ஒருத்தவங்க நினைச்சு இவ்வளவு நாளும் நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்போ இந்த குடும்பத்துல நான் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு பல்லவன் கதறி அழுவாங்க.